அடுத்த போட்டியாளர் அதித்தி செந்தில்.
தென்பாண்டி சீமை தெம்மாங்கு பாட்டு பாட்டோட வாழும் என் சாமியே, உன் பேரு போட்டு நான் பாடும் பாட்டு கேட்டாக்க வாழும் உன் பூமியே. என் மூச்சு என் பேச்சு நீதானையா, என் வாக்கு நீ கேட்டு காப்பாத்தையா. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சனா பூவாயி. நானா பாடலியே நீதான் பாட வச்ச, நானா பாடலியே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி. வைகையில வந்த வெள்ளம் நெஞ்சில வந்ததென்ன, வஞ்சி நான் கேட்ட வரம் வந்த நீ தந்ததென்ன. சின்ன பூ பார்த்து சேர்ந்ததே காத்து சிந்துதான் பாடுது, பொண்ணு மணி தேரு நான் பூட்டி வச்சேன் பாரு. கண்ணி என்ன தேடி நீ அங்க வந்து சேரு, விதை போட்டேன் அது விளைஞ்சாச்சு நீ வாய வழி பார்த்து. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சனா பூவாயி.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொண்ணுதான் ஜாதி முல்ல பூமாலாகவில்லை. கண்ணினா நாத்து கண்ணனி காத்து வந்ததான் கூடவில்லை. கூறுபட்டு சேல நீ வாங்கி வரும் வேலை, போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள. ஏ ஜாமி நான் காத்திருக்க என்ன ஏந்தே நீதானே. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி. ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சனா பூவாயி. நானா பாடலியே நீதான் பாட வச்ச, நானா பாடலியே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி.
அதித்தி செந்தில், ரொம்ப நல்லா பாடினீங்க. படத்தில் இருந்த அதே உங்களுக்கு அந்த குரல் இருந்தது. மகிழ்ச்சி, ரொம்ப சிறப்பான பாட்டு.
Hello.
அழகாக பாடினீங்க அதித்தி. எனக்கு ரொம்ப பிடிச்சது நீங்கள் பாடினது.
Thank you.
ஸோ உங்கள் குரல் ரொம்ப நல்லா இருக்குது, உங்கள் குவாலிட்டி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே.
Okay.
Hello Aditi, ரொம்ப ரொம்ப அழகாக பாடினீங்க. உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. Will be a big singer in future.
Okay, thank you.
Aditi, இந்த பாட்டோட மீனிங் உங்களுக்கு பொருள் தெரியும் இல்லையா? எந்த இன்ஸ்டன்ஸில், லைக் எந்த சுச்சுவேஷனில் இந்த பாட்டு பாடுவாங்க அப்படின்றது, அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா?
Yeah. I don't know how to explain.
ஏன்னா நான் எதுக்கு இது சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
I don't know how to explain it.
If you want, you can tell in English.
That's okay, I'm not trying to put you in spot, but நான் இது எதுக்காக சொன்னேன்னா, நீங்கள் இந்த பாட்டுக்கான எமோஷனை அவ்வளோ அழகாக டெலிவர் பண்ணீங்க. எப்படி பாடணுமோ அப்படி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. Voice expressions, emotions was apt. அப்படியே அந்த பாட்டுக்கான எமோஷன் நீங்கள் அழகாக டெலிவர் பண்ணீங்க. Beautiful job.
Thank you.